Hi, welcome back to YouTube channel Ibrahim with you. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது உங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து பணக்காரனாக்குறதுக்கான முக்கியமான பத்து அசட்டுகளை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த அசட்டுகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி ஒன் பை ஒன்னாக கிளியரான இன்ஃபர்மேஷனோட உங்களை பார்க்க போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கப்படுது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
சப்போஸ் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா, அல்லது உங்களோட ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க முதலீடுகள்லாம் சரியாக இருக்கா, அல்லது அதை மாற்றி அமைக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா என்கிட்ட ஒன் டு ஒன் செஷன் நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிளியர் கட்டான விஷயங்களை வந்து பல விஷயங்களை நான் சொல்லிக் கொடுப்பேன். அது மாத்திரம் இல்லாமல் எப்படி வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து நம்ம முதலீடு பண்ணணும், எந்த டயத்தில் எப்படி முதலீடு பண்ணணும், என்ன மாதிரியான போர்ஷன்ஸில் நம்மளோட முதலீடு வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலான ஒரு விளக்கமாக இருக்கும். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணுங்கள். சப்போஸ் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி உங்களுக்கு பெரிய நாலேஜ் இல்லாட்டி everything about equity fund அப்படிங்கிற இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலம் மியூச்சுவல் ஃபண்டில் ஏ டு Z நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மியூச்சுவல் ஃபண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுலேருந்து அந்த ட்ரஸ்ட்டு எப்படி பில்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலேருந்து ஒரு ஃபண்டை விற்றா நமக்கு எவ்வளோ டேக்ஸ் கால்குலேஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற பல விதமான விஷயங்களை வந்து நான் இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு கோர்ஸ் எடுத்தாலே வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ண நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அது மாத்திரம் இல்லாமல் பின் கமெண்ட்லேயும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது மூலிமா நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
நம்மள பல பேர் வந்து நைன்டி பர்சன்டான ஆளுங்க வந்து பேங்க்ல வந்து ஃபிக்ஸட் டெபாசிட்டோ அல்லது பேங்க்ல வந்து சும்மாவே கேஷ் வந்து நம்ம போட்டு வச்சிருப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா பேங்க் தான் நமக்கு ஒரு சேஃப்டியான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். அந்த நம்ம பணத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு பேங்க்ல முதலீடு பண்ணுறது நல்லது அப்படிங்கிற இந்த ஒரு நம்பிக்கையினால தான் என்ன பண்றோம், ஈவன் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டே இல்லாட்டி கூட பெரிய அளவில் வந்து பணத்தை வந்து கேஷை வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட்ல போட்டு வச்சிருக்கோம். பேங்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொடுக்குற ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் பர்சன்ட் அல்லது டூ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து இப்போ ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பேங்கை பொறுத்த வரைக்கும் நம்ம பேங்க்ல வச்சிருக்க பணத்துக்கு நம்ம கொடுக்குற வட்டி பார்த்தீங்கன்னா ஒரு மூணுலேருந்து நாலு பர்சன்ட் தான் ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. பட் அதே நேரத்தில் நம்மள்ட்டேருந்து வாங்குற நம்ம பணத்தை வச்சு இன்னொரு நிறுவனங்களுக்கோ அல்லது ஸோ நம்மள மாதிரி ஒரு நபர்களுக்கு வந்து personal loan, car loan, house loan இப்படிப்பட்ட லோன் மூலியமா வந்து கிரெடிட் கார்டு இதெல்லாம் வந்து பேங்க் வந்து நமக்கு லென்ட் பண்ணுது. அந்த பேங்க் லென்ட் பண்றப்ப நமக்கு கிடைக்கிற இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்கன்னா அதில் வந்து பத்து பர்சன்ட், பதினோரு பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட் அப்படிங்கிற அளவு இருக்குது. பட் பணத்தை போட்டு வச்சிருக்க நம்மளோட பணத்தை நம்ம கையிலேருந்தே வாங்கி நமக்கு கொடுக்குற வட்டி பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ பர்சன்ட்லேருந்து தான் அந்த வட்டி விகிதங்கள் ஆரம்பிக்குது. ஈவன் நீங்கள் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டே நீங்கள் போட்டிருந்தாலும் அதோட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா six percent, six point five percent அப்படிங்கிற அளவுக்கு இன்னும் இருக்கிற காலகட்டங்களில் இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பண்ணுற முதலீடு சிறந்ததா, நம்ம பண்ணுற அசட்டை வந்து நம்ம எப்படிலாம் வந்து பில்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒன் பை ஒன்று நம்ம பார்க்கலாம். அப்படி பார்க்குறப்ப அசட்டுன்னா என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க.
ஃபர்ஸ்ட் அசட்டுன்னா என்னன்னு பார்ப்போம். அசட்டுங்கிறது வந்து நமக்கு வருமானம் தர்றது. அதாவது யாராச்சும் ஒரு நபர் வந்து ஒரு பணம் கொடுத்தாலோ அந்த பணம் எப்போ உங்கள் ஜோப்புக்கோ அல்லது உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வருதோ இது வந்து நம்ம அசட்டுன்னு சொல்லுவோம். இது வந்து இன்கம் அப்படின்னு நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் வந்து அசட்டுன்னு சொல்றது. அதே நேரத்தில் லைபிலிட்டின்னு ஒன்று இருக்குது. லைபிலிட்டின்னா என்னன்னா அதாவது கடன். நம்ம வந்து மேபி ஒரு செல்ஃபோன் வாங்குறதுக்கு கடன் வாங்கியிருக்கலாம், அல்லது ஒரு காருக்கு வாங்கியிருக்கலாம், அல்லது ஒரு பைக்குக்கு வாங்கியிருக்கலாம், அல்லது ஒரு வீட்டுக்கு இஎம்ஐ செலு செலுத்திட்டு இருக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு லைபிலிட்டி. அதாவது நம்ம பாக்கெட்லேருந்து இந்த பணம் எல்லாம் வெளியில போகிறது, அந்த பேங்க் நம்ம செலுத்த வேண்டியிருக்கும். ஸோ அசட்டுன்னா என்ன, நம்ம எப்படிப்பட்ட அசட்டில் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அசட்டுக்கு உதாரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங் கட்டி அதுலேருந்து வர வருமானத்தை நம்ம வாங்குறது மூலம் நம்ம வந்து இன்கம் ஜெனரேட் பண்ணலாம். இது வந்து அசட்டுன்னு பண்ணலாம். இந்த அசட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இப்படிப்பட்ட ஃபிக்ஸடு ப்ராப்பர்ட்டி தான் வந்து அசட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல ஒரு ஸ்கில்ஸை வளர்த்துக்கிறத வந்து அசட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம ஏதாச்சும் புதுசு புதுசாக லைஃப்பில் வந்து நம்ம கற்றுக்கிட்டு அதை வச்சு நம்ம ஒரு பணம் ஏர்ன் பண்ணுறப்போ வந்து அதையும் நம்ம அசட்டுன்னு கன்சிடர் பண்ணலாம். மற்றபடி லைபிலிட்டிக்கும் அசட்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கு நான் நம்புறேன். இந்த வீடியோவில் நம்ம ஒரு பத்து அசட்டை பற்றி பார்க்க போகிறோம். இதில் சில அசட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது. உதாரணமாக சொல்லப்போனால் இதில் வர்றதுல வந்து ரெண்டு, ஆறு, எட்டு, பத்து இப்படிப்பட்ட அசட்டுகள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஈவன் நானே அதில் முதலீடு பண்ணிட்டு இருக்கேன். என்னையே வந்து நான் ஸ்கில் டெவலப் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் இங்கே சொல்லிக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் அசட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்க போகிறது ரியல் எஸ்டேட். ரியல் எஸ்டேட்னா என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு லேண்ட் வாங்கி போடுறதா இருக்கட்டும், அல்லது நீங்கள் ஒரு பில்டிங், அதாவது ஒரு கா ஒரு காலனி மாதிரி கட்டி அதுலேருந்து ஒரு வாடகை வாங்குறது அப்படின்னு கூட இருக்கலாம். பட் இதற்காக உங்களை வந்து வாடகை வீடு நீங்கள் கட்டுங்க அப்படின்னு நான் சொல்லலை. ஏன்னா அதுலேருந்து வர வருமானம் எல்லாம் ரொம்ப சொற்பமான அளவு தான் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து நமக்கு இன்கம் ஜெனரேட் பண்ணக்கூடிய இதில் வந்து ரியல் எஸ்டேட்டில் இப்படிப்பட்ட அசட்டுகள் எல்லாம் வந்து இன்கம் ஜெனரேட் பண்ணக்கூடியது. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு பாசிவ் இன்கம் மாதிரி நம்ம ஒரு சொத்தை நம்ம பில்ட் பண்ணி அதுலேருந்து யாராச்சும் ஒரு வாடகைக்கு வச்சுட்டோம்னா அதுலேயே நமக்கு மாதம் மாதம் ஒரு வருமானம் வரும். அந்த பாசிவ் இன்கம் நம்ம வாங்கிட்டு நம்மளோட லைஃபும் நல்லா இருக்கும். அதே நேரத்தில் ஃபியூச்சரில் நம்ம பில்ட் பண்ண அந்த அசட்டும் வந்து ஃபியூச்சரில் அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கும், நம்ம விற்கலாம், அந்த இடத்தோட மதிப்பு கூடும். அப்படியெல்லாம் வந்து நம்ம அசட்டில் வந்து ரியல் எஸ்டேட் நம்பர் ஒன் அசட்டாக இருக்குது அப்படின்னு நான் இங்கே சொல்லிக்கிறேன். ஸோ அதனால வந்து நம்ம லாங் டேர்மில் ஒரு நல்ல இடத்துல சொத்து வாங்குறப்ப இந்த இடம்லாம் வந்து டெவலப் ஆகுமா அப்படிங்கிறனா தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்ணுறது நல்லது. நமக்கு ஒரு ஸ்டேபிளான ஒரு ரிட்டர்ன் வேணும் அப்படிங்கிறவங்க இப்படிப்பட்ட அசட்டை நம்ம நம்பி வாங்கலாம். அடுத்தது ஸ்கில்ஸ். ஸ்கில்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு பலவிதமான ஸ்கில்ஸ் இப்போ நம்ம சொல்லலாம். ஈவன் வந்து ஒரு வீடியோ எடிட்டிங்காக இருக்கட்டும், அல்லது ஒரு கோடிங் தெரிஞ்சவராக இருக்கலாம், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், அதுக்கப்புறம் வந்து சேல்ஸ் கம்யூனிகேஷன், இதெல்லாம் தெரிஞ்ச நபருக்கு வந்து ஈஸியாக மார்க்கெட்டிங் பண்ணலாம். இப்போ வந்து சோசியல் மீடியா வந்ததுக்கப்புறம் இன்ஸ்டாகிராம் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, யூடியூப் இருக்குது. இதில் எவ்வளோ பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண ஒரு கோழி குஞ்சை கூட வந்து ஒரு ஒரு குக்கிராமத்துலேருந்து எங்கேயோ இருக்கிற ஒரு சிட்டிக்கு வந்து சேல் பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து எப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியா மூலிமா வந்து ஒரு மார்க்கெட்டிங், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நடக்கிறதுனால வந்து ஈஸியாக எளிதாக அவங்களும் வாங்க முடியுது. இப்போ விற்கிறவங்களும் பலன் அடைகிறாங்க, அதே மாதிரி வாங்குறவங்களுக்கும் அந்த பொருள் வந்து எளிதாக கிடச்சி போயிடுது. இதில் வந்து எய்தர் உங்களோட ஸ்கில்ஸ் எப்படி இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி நீங்கள் அதை டெவலப் பண்ணிட்டு இன்கம் ஜெனரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். எந்த அளவு உங்களோட ஸ்கில்ஸ் நல்லா இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி வருமானம் வரும். அது சோசியல் மீடியாவாக இருந்தாலும் சரி, அல்லது நீங்களே ஓனாக செய்யக்கூடிய அந்த பிஸ்னஸாகவும் சரி, நம்ம வந்து லைஃப்பில் வந்து நிறையா புதிய புதிய விஷயங்கள் கற்றுக்கிறதன் மூலம் நம்மளோட ஸ்கில்லை டெவலப் பண்ணி நம்மளோட ஃபியூச்சரில் நம்மளோட வருமானம் பெரிய அளவில் உயர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற நான் சொல்லிக்கிறேன். தேர்டாக பார்த்தீங்கன்னா கோல்டு. கோல்டை பற்றி இன்றைக்கி நெருப்பு வச்ச மாதிரி கோல்டு டே பை டே ஏறிக்கிட்டே இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்ப கோல்டில் முதலீடு பண்ணவங்களை எல்லாம் வந்து ஒரு டைம் வந்து கோல்டு ஒரு டெட் அசெட்னு சொல்லிகிட்டே இருப்போம். ஈவன் வந்து நானும் வந்து பெரிய அளவில் வந்து கோல்டில் முதலீடு பண்ணது கிடையாது. பட் ஒரு சொற்பமான அளவு வந்து இந்த சோவரின் கோல்டு பாண்ட் இப்படிப்பட்ட திட்டங்களை நான் முதலீடு பண்ணிட்டு இருந்தேன். நம்மளோட சேனலில் வந்து எஸ்ஜிபி சம்மந்தமாக பல வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். பட் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு கோல்டில் முதலீடு பண்ணி இன்னைக்கு யாரெல்லாம் வந்து ஓகே நம்ம வீட்டில் வந்து கோல்டு இருக்குது, நம்மளோட மனைவிமார்கள் கோல்டு வச்சுருக்காங்க, அம்மாட்ட கோல்டு இருக்கலாம். பட் அதுக்காக வந்து விலை ஏறிடுச்சுன்னு நம்ம யாரும் விற்க போகிறது கிடையாது. பட் கோல்டுங்கிறது ஒரு நல்ல ஒரு சேஃப்டியான அசெட் அப்படிங்கிறத நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். ஸோ கோல்டை பொறுத்த வரைக்கும் லாங் டேர்மில் வெல்த் கிரியேட் பண்ணுறதுக்கு கோல்டு ஒரு சிறந்த டூல்ஸ். ஈவன் தோ வந்து இப்போ ஒரு அக்ரெசிவான ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, பட் ஃபியூச்சரில் மேபி இதோட ரிட்டர்ன் கொஞ்சம் குறையலாம். பட் இருந்தாலும் அதையும் வந்து உங்களோட அசெட் அலோகேஷனில் வந்து பிரித்து முதலீடு பண்ணணும். கோல்டு ஒரு சிறந்த அசெட் அப்படிங்கிறத நான் இங்கே சொல்லிக்கிறேன். ஏன் சிறந்த அசெட்னு சொல்றதோட காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எமர்ஜென்சி வந்தால் கூட நம்ம ஒரு நிலத்தை வந்து நம்ம விற்கிறது பெரிய சிரமமாக இருக்கும். பட் அதே நேரத்தில் கோல்டு இருந்துச்சுன்னா ஈஸியாக நம்ம வந்து அதை விற்று பணம் வாங்கிக்கலாம், அல்லது அடகு வச்சோ பணம் வாங்கிக்க முடியும். நம்மளோட தேவையை எமர்ஜென்சிக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத நான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். ஃபோர்த்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸ், டைரக்ட் ஸ்டாக்ஸில் முதலீடு பண்ணுறது. சில பேர் வந்து டைரக்ட் ஸ்டாக்ல முதலீடு பண்ணணும்னு மார்க்கெட்டுக்கு வருவாங்க, நல்ல நல்ல நிறுவனங்களில் முதலீடு பண்ணுவாங்க. கொஞ்சம் அந்த ஸ்டாக்கோட வேல்யூ வந்து ஒரு நூறு ரூபாய் அதிகரிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா அதை விற்றுட்டு வெளியேறிடுவாங்க, திருப்பி வேற ஸ்டாக்ல முதலீடு பண்ணுவாங்க. இப்படி இப்படியே செஞ்சு என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக வந்து ஒரு இன்வெஸ்டராக யாரெல்லாம் உள்ளே வந்தாங்களோ அவங்க வந்து ஒரு ட்ரேடர் ஆயிடுவாங்க. பெரிய அளவில் தங்களோட பணத்தை வந்து லூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த தவறு செய்யாமல் ஒரு லாங் டேர்ம்ல வந்து நம்ம முதலீடு பண்ணுறது நல்லது. லாங் டேர்மை பொறுத்த வரைக்கும் நமக்கு நல்ல பரிச்சயமான நிறுவனங்களாக வந்து பார்த்து முதலீடு பண்ணுறது நல்லது. முதலீடு பண்ணிட்டு நம்ம அந்த நிறுவனத்தை வந்து அட்லீஸ்ட் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை மானிட்டர் பண்ணது நல்லது. உதாரணமாக வந்து நமக்கு லைஃப்ல என்னென்ன விஷயங்கள் நம்ம யூஸ் பண்ணுறோம், எந்த பேங்க் நம்ம யூஸ் பண்ணுறோம், என்ன ப்ரஷ் நம்ம யூஸ் பண்ணுறோம், என்ன சோப்பு நம்ம யூஸ் பண்ணுறோம், எந்த காரில் நம்ம போகிறோம், எந்த பைக்கில் நம்ம போகிறோம், இப்படி ஒவ்வொரு விஷயங்களை நம்ம தேடி தேடி ஆராய்ஞ்சு அப்படிப்பட்ட நமக்கு நல்ல நிறுவனங்களை, இதெல்லாம் வந்து நம்ம புதுசாக சொல்ல போகிற நிறுவனங்கள் கிடையாது, இதெல்லாம் வந்து நமக்கு நல்ல தெரிஞ்ச நிறுவனங்கள். இந்த நிறுவனங்களில் வந்து குறைந்தபட்சம் உங்களோட முதலீடு காலம் நீங்கள் இப்படிப்பட்ட ஸ்டாக்ல முதலீடு பண்ணி ஒரு ஐந்து பத்து வருடங்கள் வந்து முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ அப்படிப்பட்ட ஸ்டாக்குகளோட விலை வந்து லாங் டேர்ம்ல உயரும் அப்படிங்கிறதுக்கு பல விதமான உதாரணங்கள் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படிப்பட்ட ஸ்டாக்கில் லைஃப் லாங்காக முதலீடு பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஸ்டாக்கில் நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். அடுத்த அசட்டை பொறுத்த வரைக்கும் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் ஓனர்ஷிப் எடுக்கிறது, அதாவது நாமளே வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு என்ன தேவையோ அது நமக்கு தெரிஞ்சதாக இருக்கணும். அதில் அப்படிப்பட்ட பிஸ்னஸில் வந்து நம்ம முதலீடு பண்ணணும். அப்படி முதலீடு பண்ணுறது மூலம் அதற்கு நல்ல சிஸ்டம் டெவலப் பண்ணலாம். அதுக்கு நம்மள ஒரு டீம் வேணும். அதற்கான ப்ராசஸ் எல்லாம் வந்து நீங்கள் வழிவகை செஞ்சுட்டு இதெல்லாம் வந்து சரியாக அமைச்சிட்டிங்கனாலே வந்து ஃபியூச்சரில் அது உங்களுக்கு நல்ல ஒரு பிரதிபலன் கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மெயினாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிஸ்னஸை வந்து நீங்கள் ஓனாக டெவலப் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அதுலேருந்து வந்து நல்ல ஒரு க்ரோத் கிடைக்கும். லாங் டேர்ம் வெல்த் நீங்கள் கிரியேட் பண்ணுவீங்க. நீங்கள் மாத்திரம் இல்லாமல் லெகசி மாதிரி உங்களோட சந்ததிக்கு வந்து நீங்கள் கொடுத்துட்டு போவீங்க. அதனால வந்து உங்களுக்கு நல்ல பரிச்சயமான பிஸ்னஸாக பார்த்து நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செய்யுங்க அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட். மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான சப்ஜெக்ட் அப்படிங்கிறதுக்கு நம்மளோட சேனல்லே பார்த்தீங்கன்னா பலவிதமான மியூச்சுவல் ஃபண்ட் வீடியோக்களை நான் போட்டுகிட்டே இருக்கேன். ஸோ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சொற்பமான தொகையை ஈவன் ஒரு நூறு ரூபாய் கூட நம்ம முதலீடு பண்ண முடியும். நம்மளோட பண்ணுற முதலீடு வந்து ஒரு ஸ்டாக்ல போய் டைரெக்டாக முதலீடு பண்ணுறது கிடையாது. அவங்க வந்து ஒரு முப்பது ஸ்டாக்லேயோ நாற்பது ஸ்டாக்லேயோ முதலீடு பண்ணுவாங்க. உங்கள் முதலீடு வந்து பிரித்து ஒரு முப்பது ஸ்டாக்ல பிரித்து முதலீடு பண்ணுறப்ப ஏதாச்சும் ஒரு ஸ்டாக்கோட வேல்யூ குறைஞ்சா கூட வந்து உங்களுக்கு பெரிய அளவில் எந்த பாதிப்பும் வந்துடாது. ஸோ உங்களோட ரிஸ்க் பரவலாக்கப்படுது. அதே நேரத்தில் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் நீங்கள் லாங் டேர்மாக நீங்கள் முதலீடு பண்ணுறப்ப உங்களோட ரிட்டையர்மெண்ட்லேருந்து உங்களோட பிள்ளையோட எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன், அதுக்கப்புறம் வந்து உங்களோட ட்ரீம் ஹவுஸ் நீங்கள் பில்ட் பண்ணுறதுக்கும் அல்லது ஒரு புது பிஸ்னஸ் நீங்கள் ஃபியூச்சரில் ஆரம்பிக்கணும்னு இருந்தாலும் அதற்கான ஒரு லாங் டேர்ம் பிளான் வச்சுக்கிட்டு நீங்கள் எய்தர் மாதம் மாதமாகவோ அல்லது லம்சம் வழியாவோ எஸ்ஐபி வழியாவோ இப்படி தொடர்ந்து முதலீடு பண்ணுறது மூலம் உங்களோட வெல்த்தை நீங்கள் கிரியேட் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கார்பரேட் பாண்ட். கார்பரேட் பாண்டுங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி நம்ம பேங்க்ல கொண்டு போய் ஃபிக்ஸட் டெபாசிட்ல பணம் செலுத்துறோமோ நம்ம பணத்தை வாங்கிட்டு இன்னொருத்தவங்களுக்கு அவங்க லெண்ட் பண்ணுறாங்க. அதே மாதிரி சில நிறுவனங்கள் வந்து நம்மள மாதிரி முதலீட்டாளர்கிட்ட இருந்து பணம் வாங்கலாம். அதாவது அது ஸ்ரீராம் சிட்ஸ், அதுக்கப்புறம் வந்து மைக்ரோ ஃபைனான்ஸ், இப்படி பல நிறுவனங்கள் இருக்கு. ஸோ இப்படிப்பட்ட இந்த கார்பரேட் பாண்ட்ல நீங்கள் பணம் செலுத்துறதன் மூலம் அவங்க என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா பேங்க் இப்போ ஒரு சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துச்சுன்னா இந்த திட்டங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு செவன் டு எயிட் பர்சன்ட் அல்லது டென் பர்சன்ட் கூட ரிட்டர்ன் கொடுக்கலாம். இந்த வட்டி வருமானம் வந்து உங்களுக்கு பேங்கை விட வந்து பெட்டரான ரிட்டர்ன் கிடைக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட திட்டங்களை முதலீடு பண்ணி உங்களோட குறைவாக, அதாவது நல்ல ரேட்டிங் இருக்கிற நிறுவனங்களை பார்த்து முதலீடு பண்ணணும். பாண்டை பொறுத்த வரைக்கும் பி பாண்ட் இருக்கு, மைனஸ் ஏ இருக்கு, ஏ இருக்கு, டபுள் ஏ இருக்கு, ட்ரிபிள் ஏ இருக்கு, ட்ரிபிள் பி இருக்கு. இப்படியெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து பாண்ட்ல பல வகையான முதலீடுகள் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் பாண்ட்ல வந்து நீங்க ஒரு டபுள் ஏஓ அல்லது ட்ரிபிள் ஏ இப்படிப்பட்ட நிறுவனங்களை முதலீடு பண்றது நல்லது. இந்த திட்டங்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் ஹையர் சேஃப்டியா உள்ளது. அதனால பாண்டு முதலீடை வந்து யாரெல்லாம் வந்து ஒரு இன்கம் மாதிரி ஜெனரேட் பண்ணணும்னு இருக்காங்களோ, யாருக்கு வந்து ஒரு இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்படிப்பட்ட பாண்டை கன்சிடர் பண்ணலாம். இந்த பாண்ட்லேயே வந்து ஹை ரிஸ்க் இருக்கு. ஏன்டா குறைந்த அளவு ரேட்டிங் உள்ள நிறுவனங்களை போய் நீங்க தவறான நிறுவனங்களை முதலீடு பண்ணீங்கன்னா உங்களோட கேபிட்டலே குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அல்லது லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் வந்து பாண்டை பத்தி நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் வந்து சப்போஸ் உங்களுக்கு தெரியாகட்டி ஒரு நல்ல ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் மூலியமா தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்றது நல்லது.
எயித் நம்ம பார்க்குறது டிஜிட்டல் அசெட்ஸ். டிஜிட்டல் அசட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறது யூடியூப் வழியாக டிஜிட்டலாக தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ யூடியூப் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச சேனலை வந்து இன்னொருத்தவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுவீங்க. ஸோ டிஜிட்டல் தான் இப்போ மார்க்கெட்டில் வந்து பெரிய ட்ரெண்டிங்கில் இருக்குது. அது இன்ஸ்டாகிராமாக இருக்கலாம், ஃபேஸ்புக்காக இருக்கலாம், யூடியூபாக இருக்கலாம், டிக்டாக்காக இருக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மார்க்கெட்டில் வந்து பெரிய அளவில் வளர்ந்துகிட்டு இருக்க நிறுவனங்கள். முன்னாடினா வந்து ஒரு ரோட்டில் தான் நம்ம சில அட்வர்டைஸ்மெண்ட் பார்ப்போம். இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா கை நம்ம கையிலேயே வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வர்ற அளவுக்கு வந்துருச்சு. ஸோ டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எந்த அளவு வளர்ந்துருக்கு அப்படிங்கிற நீங்கள் புரிஞ்சுக்கங்க. ஸோ அப்படி இருக்கப்ப வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எய்தர் நீங்கள் வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்து பணம் ஏர்ன் பண்ணலாம், அல்லது உங்களோட கோர்ஸ் நீங்கள் செல் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து இ புக்கு நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு புக் எழுதுகிற திறமை இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு புக்கு கூட நீங்கள் செல் பண்ணலாம். ஸோ மொபைல் ஆப் நீங்கள் டெவலப் பண்ணலாம். அட்வர்டைஸ்மெண்ட் வச்சு அந்த ஆப்லேருந்து பல பேர் பணம் சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் ஏன் நீங்கள் செய்யக்கூடாது? இதெல்லாம் வந்து நம்மளோட டாப் அசெட்டில் வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால வந்து அதற்கான ஸ்கில்ஸை நீங்கள் டெவலப் பண்ணிக்கோங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அடுத்தது வெஞ்சர் கேபிட்டலில் வந்து நம்ம முதலீடு பண்ணுறது. அதாவது சில நிறுவனங்கள் வந்து ஸ்டார்ட் அப் நிறுவனம்னு சொல்லுவாங்க. அந்த நிறுவனம் வந்து ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சிறிய அளவில் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த நிறுவனத்துக்கு வந்து பெரிய அளவில் குரோ ஆகிற அந்த வாய்ப்பு இருக்கிறதுக்கப்புறம் அப்படிப்பட்ட நிறுவனங்களை நீங்கள் முதலீடு பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா இப்படிப்பட்ட விஷயங்கள் நீங்கள் செய்கிறது மூலம் நீங்கள் அதோட ரிட்டர்ன் வந்து பல மடங்கு உங்களுக்கு கிடைக்கும். பட் அதே நேரத்தில் ரிஸ்க் கொஞ்சம் அதிகம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த நிறுவனத்தை பற்றி பெரிய அளவில் உங்களுக்கு நாலேஜ் இருக்காது, அது மார்க்கெட்லேயும் பெரிய அளவில் பேசப்படாது. இதெல்லாம் வந்து அந்த நிறுவனத்தோட பொட்டன்ஷியல் இருக்கா என்னங்கிறதால தெரிஞ்சுக்கிட்டு முதலீடு பண்ணுறது நல்லது. டென்த்து இ காமர்ஸ் ஸ்டோர். அதாவது இப்போ முன்னாடினா வந்து ஒரு கடை போட்டு நம்ம வியாபாரம் பண்ணாதான் வந்து மக்கள் அந்த அங்கே வந்து வாங்குவாங்க. பட் இப்போ இருக்கிற டிஜிட்டல் வேர்ல்டில் வந்து மக்கள் வீட்டிலே இருந்துக்கிட்டு நீங்கள் போடுற உங்களோட ப்ராடக்ட் நல்லா இருந்துச்சுன்னா எல்லாருமே வந்து இப்போ ட்ரை பண்ணி பார்க்கணுன்ட்டு ஆசைப்படுறாங்க. அது வந்து கெஜெட்ஸாக இருக்கலாம், அல்லது ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், ஈவன் டிஜிட்டல் ப்ராடக்டாக இருக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு உங்கள் நாலேஜை நீங்கள் கேதர் பண்ணிட்டு நீங்கள் எதில் சிறந்தவர், உங்களுக்கு என்ன செல் பண்ண முடியும், எதில் நீங்கள் திறமைசாலி அப்படிங்கிறதுனா தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முதலீடு பண்ணுறது நல்லது. ஸோ டிஜிட்டல் ஸ்டோரை பொறுத்த வரைக்கும் இப்போ மார்க்கெட்டில் பாப்புலராக இருக்கிறதுனால முன்னாடினா பார்த்தீங்கன்னா ஸ்விக்கினா யாருக்குமே தெரியாது. ஸோ இப்போனா பார்த்தீங்கன்னா ஸ்விக்கியில் ஃபுட் ஆர்டர் பண்ணுறோம், எல்லாம் நம்ம கையிலே வந்துருச்சு பாருங்க. ஸோ அந்த டிஜிட்டலான உலகத்தை வந்து நம்ம கையில் வச்சிருக்கப்ப உங்களோட பிஸ்னஸையும் வந்து நீங்கள் இ காமர்ஸ் வழியாக நீங்கள் செல் பண்ணுறது மூலம் பெரிய அளவில் குரோத் நீங்கள் செல் பண்ண முடியும். ஸோ not only India, நீங்கள் குளோபலாகவே வந்து உங்களோட ப்ராடக்ட்டை செல் பண்ண முடியும். அதற்கு டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த இ காமர்ஸை பொறுத்த வரைக்கும் நானும் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். நானும் நிறைய கோர்ஸ் நான் செல் பண்ணுறேன். இந்தியா மாத்திரம் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் சிலரும் பார்த்து அந்த என்னோட ப்ராடக்ட் வாங்குறாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா நமக்கு தெரியுது. இந்த டாப் டென் அசெட் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.
சப்போஸ் நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுக்கு எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா அல்லது உங்களோட ஏற்கனவே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க முதலீடுகள்லாம் சரியாக இருக்கா அல்லது அதை மாற்றி அமைக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா என்கிட்ட ஒன் டு ஒன் செஷன் நீங்கள் புக் பண்ணிவிட்டு என்கிட்ட நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிளியர் கட்டான விஷயங்களை வந்து பல விஷயங்களை நான் சொல்லிக் கொடுப்பேன். அது மாத்திரம் இல்லாமல் எப்படி வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக வந்து நம்ம முதலீடு பண்ணணும், எந்த டயத்தில் எப்படி முதலீடு பண்ணணும், என்ன மாதிரியான போர்ஷன்ஸில் நம்மளோட முதலீடு வச்சுக்கணும் அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலான ஒரு விளக்கமாக இருக்கும். நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணுங்கள். சப்போஸ் மியூச்சுவல் ஃபண்டை பற்றி உங்களுக்கு பெரிய நாலேஜ் இல்லாட்டி everything about equity fund அப்படிங்கிற இந்த கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலம் மியூச்சுவல் ஃபண்டில் ஏ டு Z நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். மியூச்சுவல் ஃபண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுலேருந்து அந்த ட்ரஸ்ட்டு எப்படி பில்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுலேருந்து ஒரு ஃபண்டை விற்றா நமக்கு எவ்வளோ டேக்ஸ் கால்குலேஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற பல விதமான விஷயங்களை வந்து நான் இதில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு கோர்ஸ் எடுத்தாலே வந்து நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு மாஸ்டர் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ண நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். அது மாத்திரம் இல்லாமல் பின் கமெண்ட்லேயும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அது மூலிமா நீங்கள் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.